செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம் செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். இவரின் புதைந்த சிற்பம் சிறுகதை தொகுதியில் மனித அக உணர்வுகள் மெலிதாக இழையோட கதைகள் முழுமையும் மானுட நேயத்தை தூக்கலாய் புலப்படுத்தல் வாசக மனதை நிறைவு பெறச் செய்கிறது எனலாம். பாரதியின் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்ற வரியினை விலாசமாக்கி பஞ்சாப் புருஷோத்தமர், கிரேக்க அலெக்சாண்டர் ஆகிய இருவரின் போர் பின்னணியில் பொருத்தி மானுட நேசிப்பை கதையாகச் சொல்லியிருக்கிறார் இந்த பகைமையிலும் பண்பு சிறுகதையில். வாருங்கள், இந்த சிறுகதையை கேட்டு மகிழலாம். பகைமையிலும் பண்பு. நடுநிசியின் நிசப்தத்தை கிழித்து கொண்டு போர் முரசுகள் பாசறையிலிருந்து பயங்கரமாய் முழங்கின. அதன் பேரொலி ஜீலம் நதியின் சலசல சப்தத்துடன் கலந்து அமைதி தவழ்ந்த அந்த பஞ்சாபின் நாடு நகரங்களிலும் காடு கழனிகளிலும் பரவி யுத்தம் வந்துவிட்டது, யுத்தம் வந்துவிட்டது என்ற செய்தியை அறிவித்து எதிரொலித்தது. அதற்கு பதிலளிப்பது போல் தூரத்தில் எங்கிருந்தோ ஆந்தை ஒன்று அலறியது. புருஷோத்தமரின் வீரப்படை ஜீலம் நதிக்கரையில் திரண்டிருந்தது. எதிர்க்கரையில் அங்கே ஒரு சமுத்திரமே வந்துவிட்டதோ என்று ஐயுறும்படியாக மகா அலெக்சாந்தரின் மாபெரும் சைன்யம் வந்து இறங்கியிருந்தது. மூளவிருக்கும் யுத்தத்திலே எத்தனை எத்தனை உயிர்கள் மாளவிருக்கிறதோ என்று இரு படைகளுக்கும் இடையிலே ஜீலம் நதி ஓலமிட்டு ஓடிக்கொண்டிருந்தது. நீல வானத்திலே நிறைந்திருந்த தாராகணங்கள் இரு கரைகளிலும் இறங்கியிருந்த படைகளின் பலாபலத்தை பற்றி தங்களுக்கே உரியதும் புரிவதுமாகிய மௌன பாஷையிலே கண் சிமிட்டி ஏதேதோ கதைகள் அளந்து கொண்டிருந்தன. நள்ளிரவையும் நடுங்கும் குளிரையும் பொருட்படுத்தாது கிரேக்க பாசறையிலிருந்து கிளம்பிய இரு வீரர்கள் ஜீலம் நதிக்கரையின் ஓரத்திலே சிறிது தூரம் சென்று கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட இடத்தில் ஆற்றில் எதையோ கூர்ந்து கவனித்தார்கள். அங்கொரு மரத்தடியின் இருண்ட நிழலிலே ஒரு படகு கட்டப்பட்டிருந்தது. படகின் கட்டை அவிழ்த்து வீரர்கள் இருவரும் அதில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவன் படகை தள்ளி கொண்டு போனான். அவர்கள் இருவருமே அநேகமாக சமிஞையின் மூலம் பேசிக்கொண்டார்களே தவிர வாயை திறக்கவில்லை.
ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. முதலில் அவர்கள் நினைத்தபடி படகை தள்ளுவது இலகுவாய் தோன்றவில்லை. ஆனால் அவ்வீரர்களின் முகத்திலே தெரிந்த கடமை உணர்ச்சியும் கலங்காத நெஞ்சு ஊக்கமும் அப்படி ஒன்றும் சளைத்து விடக்கூடியவர்களாய் காட்டவில்லை. போக போக ஒவ்வொரு அங்குலத்திற்கும் போராடினார்கள். எப்படியோ ஆற்றின் முக்கால் பாகத்திற்கு மேல் தாண்டிவிட்டார்கள். இன்னும் சில கஜ தூரமே இருந்தது கரையை அடைய. திடீரென்று படகு திசை மாறி சுழன்றது. எவ்வளவு முயன்றும் திருப்ப முடியவில்லை. படகு சுழலிலே அகப்பட்டு கொண்டது என்பதையும் அவர்கள் உடனே அறிந்து கொண்டார்கள். இனி படகை காப்பாற்றுவது தங்கள் சக்திக்கும் புறம்பானது என்று தெரிந்துவிட்டது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள படகிலிருந்து உடனே குதித்து விடும்படி படகு தள்ளி வந்தவனை எச்சரித்துவிட்டு மற்ற வீரன் வெள்ளத்திலே குதித்தான். படகிலிருந்து மற்ற வீரனும் குதிப்பதற்குள் சுழலின் வேகம் படகை கவிழ்த்தது. கவிழ்ந்த படகு அந்த வீரனுடன் கீழே கீழே இன்னும் கீழே போயே போய்விட்டது. தண்ணீரிலே குதித்த வீரன் சுழலிலே சிக்கித் தடுமாறினான், தத்தளித்தான். சுழலின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக சுழலின் நடுவிற்கு அவனை இழுத்து கொண்டிருந்தது. வீரனுடைய கையும் காலும் ஓய்ந்து விட்டது. கடைசி நேரத்தில் என்னென்ன நினைத்தானோ, கட்டியிருந்த மனக்கோட்டைதான் எத்தனையோ, அத்தனையும் பாழாகி இதோ அவனும் வெள்ளத்திலே மூழ்கிவிட்டான். அதே சமயத்தில் எதிர்கரையிலிருந்து ஒரு மனிதன் தண்ணீருக்குள் குதித்தான். ஆனால் அவனுக்கு அந்த இடத்திலே சுழல் இருக்கிறது என்பதும் சுழலிலே எப்படி நீந்த வேண்டும் என்பதும் தெரிந்திருந்தன. சுழலுக்கு சுழலுக்குள்ளே அகப்பட்டு கொள்ளாமல் மிக ஜாக்கிரதையாகவும் லாவகமாயும் நீந்தினான். நீண்ட நேரம் போராடி அமிழ்ந்து கொண்டிருந்த அவ்வீரனின் தலையை பற்றி இழுத்து கொண்டு கரை சேர்ந்தான். கிரேக்க வீரன் கொஞ்சம் கொஞ்சமாக தன் உணர்வை அடைந்தான். தன் நிலைமையையும் புரிந்து கொண்டான். தன்னை காப்பாற்றியவனை ஏறிட்டு பார்த்தான். அவன் உடையிலிருந்து அவன் புருஷோத்தமரின் படையைச் சேர்ந்த பஞ்சாப் வீரன் என்பதையும் அறிந்து கொண்டான். பஞ்சாப் வீரன், யாரையா நீ? எங்கிருந்து வருகிறாய்? இந்த நள்ளிரவிலே ஆற்றை கடக்க முயன்று உயிரை விட இருந்தாயே, யார் நீ என்று கேட்டான். அவன் குரலிலே அதிகாரமும் அதே சமயத்தில் பரிவும் கலந்திருந்தது. கிரேக்க படையைச் சேர்ந்தவன். கிரேக்க வீரன் பேசினான். நண்பா, நான் உன்னிடத்தில் உன் என்னை பற்றிய உண்மையை மறைக்க விரும்பவில்லை. நான் கிரேக்க சைன்யத்தின் ஒற்றர் படையைச் சேர்ந்தவன். எங்களது பிரம்மாண்டமான சைன்யத்தை எதிர்த்து நிற்கும் உங்கள் படைபலம்தான் என்ன என்பதை தெரிந்து வரும்படி எங்கள் அரசர் எங்களை அனுப்பினார். வந்த இடத்தில்தான் இப்படி ஆபத்தில் அக அகப்பட்டு கொண்டேன். நல்ல தருணத்தில் வந்து என் உயிரை காப்பாற்றினாய். உனக்கு என்ன வார்த்தை கொண்டு எப்படி நன்றி சொல்வது என்பது கூட எனக்கு தெரியவில்லை. வீரனே, நீ எனக்கு நன்றி செலுத்துவதற்கு முன் வெள்ளத்தை காட்டிலும் இப்பொழுது ஒரு பெரிய ஆபத்தில் அகப்பட்டு கொண்டதை அறிவாயா? நீ இப்பொழுது எதிரியின் கையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். அதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை. இப்படி ஆற்றிலே விழுந்து இறந்து யாரும் காணாத இடத்தில் அனாதை பிணமாய் கட கிடந்து காக்கைக்கும் கழுகுக்கும் இரையாவதை விட உன் வாளுக்கு இரையாக நேர்ந்தால் அதை விருப்பமுடன் ஏற்றுக்கொள்வேன். அந்த வீர மரணத்தை மகிழ்ச்சியுடன் தழுவிக்கொள்வேன். உன் இஷ்டம் போல் செய்.
ஆனால் வீரனே, நீ நினைக்கிறபடி உன் ஒருவனை இரையாக கொடுப்பதால் மட்டும் என் வாளின் இரத்த தாகம் அடங்கிவிடாது. அதை நான் விரும்பவும் இல்லை. நீ இத்துடன் திரும்பி விடுவதென்றால் உன்னை உன் பாசறைக்கு போகவும் அனுமதிக்கிறேன். ஆனால் இதற்கு மேலும் உனக்கிடப்பட்ட கடமையை நிறைவேற்ற எங்கள் படைபலத்தின் ரகசியத்தை அறிய நீ எங்கள் பாசறையை அணுகினால் நானும் என் கடமையை நிறைவேற்ற வேண்டியது வரும். நண்பா, நான் எதிரியின் படையைச் சேர்ந்தவன். வேவு பார்க்க வந்த குற்றத்தையும் ஒப்புக்கொள்கிறேன். கைது செய்து என்னை அழைத்துப் போ, கூட வருகிறேன். கொடுக்கும் எத்தகைய தண்டனையையும் ஏற்றுக்கொள்கிறேன். தயங்காதே, உன் கடமையைச் செய். பஞ்சாப் வீரன் லேசாக நகைத்துவிட்டு பேசினான். கிரேக்க வீரனே, நீ இப்படி விபத்திலே சிக்கிக்கொள்ளாமல் இந்த கரையிலே காலடி வைத்திருந்தாயானால் என் வாள் உன்னை வரவேற்றிருக்கும். அல்லது கைது செய்து கொண்டு போகவும் தயங்கியிருக்க மாட்டேன். ஆனால் நீ இப்படி ஒரு ஆபத்தில் அகப்பட்டு கொண்ட பொழுது உன்னை எதிரி என்று எண்ணாமல் உனக்கு உதவி செய்வது என் கடமை என்றே கருதுகிறேன். சந்தர்ப்பத்தால் என்னிடம் அடைக்கலப் பொருளாக நீ அகப்பட்டு கொண்டாய். உனக்கு எவ்விதத்திலும் என்னால் தீங்கு ஏற்படவே ஏற்படாது. வேறு படகு தருகிறேன், அதில் திரும்பி போய்விடு. நான் உன்னை கைது செய்ய மாட்டேன். நண்பா, உன் பெருந்தன்மை மிக மிக போற்றுதலுக்குரியதுதான். ஆனாலும் அகப்பட்டு கொண்ட எதிரியை திருப்பி அனுப்பிவிட்டாய் என்பதற்காக உங்கள் அரசரின் கடுமையான தண்டனைக்கு நீ ஆளாகலாம். யோசித்து முடிவு செய். எங்கள் அரசரின் நீதியும் நேர்மையும் எத்தகையது என்பது எனக்கு தெரியும். உனக்கு அதை பற்றி கவலை வேண்டாம். கிரேக்க வீரன் நன்றி கலந்த குரலில் பேசினான். நண்பா, நீ எனக்கு செய்திருக்கும் உதவியை என்றும் மறக்க முடியாது. இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை. எனக்கு எங்கள் மன்னர் அலெக்சாந்தரிடத்தில் மிகுந்த செல்வாக்குண்டு. நீ எங்கள் பாசறைக்கு வந்தாயானால் எங்கள் மன்னரிடம் சொல்லி நல்ல பரிசுகள் வழங்கச் செய்கிறேன். நண்பா, நீ உணர்ச்சி மிகுதியால் பேசுகிறாய். என் பிறந்த நாட்டின் சுதந்திரத்திற்கே ஆபத்து ஏற்பட்டு மக்கள் அனைவரும் வாழ்வதா சாவதா என்ற போராட்டத்தில் குதித்திருக்கும் போது நான் மட்டும் என் சுயநலத்தை கருதி எதிரி அரசனிடத்திலே போய் பரிசுகள் பெற்று மகிழ வேண்டும் என்று சொல்கிறாயா? சரி, உன் சுயநலத்திற்காக வேண்டாம், நாட்டின் நலத்திற்காகவாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் என்ன? நாட்டின் நலனிற்காக நாட்டின் சுதந்திரத்தை காப்பாற்ற இதோ ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் தங்கள் இரத்தத்தை சிந்த சித்தமாய் வந்து குவிந்து நிற்கும் பொழுது நான் எதிரியிடம் யாசித்து என் நாட்டை காப்பாற்ற வேண்டுமா? சொல். நண்பா, உன் வீரமும் உறுதியும் மிகவும் பாராட்டிற்குரியவை. உன்னை போன்ற சுத்த வீரர்கள் தன் படையில் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தினால்தான் புருஷோத்தம மன்னர் இத்தனை பெரிய எங்களுடைய சைன்யத்தையும் எதிர்த்து நிற்கிறார் என்று நினைக்கிறேன். எனது உயிர் தோழனாகிவிட்ட உன்னிடத்தில் என்னை பற்றிய இன்னும் ஒரே ஒரு விஷயத்தையும் மறைக்காமல் சொல்லிவிடுகிறேன். நான் அலெக்சாந்தர் மன்னரின் சைன்யத்தில் உள்ள ஒற்றர் படையைச் சேர்ந்த வீரன் என்றா என்னை சொல்லிக்கொண்டேன்? இல்லை, நானேதான் அந்த அலெக்சாந்தர்.
அளவிட முடியாத ஆச்சரியத்தில் பஞ்சாப் வீரன் ஸ்தம்பித்து பதுமையாகிவிடவில்லை. அவன் புருவங்கள் கூட ஏறி இறங்கவில்லை. சாதாரணமாகவே பேசினான். மன்னரே, தாங்கள் அலெக்சாந்தர் மன்னர்தான் என்பதையும் நான் ஏற்கனவே அறிவேன். எங்கள் ஒற்றன் ஒருவன் உங்களுக்கு முன் படகிலே இந்த ஆற்றை கடந்து நீங்கள் படகில் வந்து கொண்டிருப்பதை கூறினான். இந்த இடத்தில் காவல் பொறுப்பு என்னை சேர்ந்ததால் தங்களை வரவேற்க தயாராய் காத்து நின்றேன். தாங்கள் மன்னர் என்பதை மறைத்து பேசியதால் நானும் தெரிந்து கொண்டதாக காட்டிக்கொள்ளவில்லை. உங்கள் ஒற்றர் படை அவ்வளவு திறமை வாய்ந்ததா? திறமை இருக்கிறதோ இல்லையோ, கடமையை உணர்ந்திருக்கிறார்கள். நண்பனே, என் உயிரை காப்பாற்றி நீ எனக்கு செய்த பேருதவிக்கு நான் எப்படியும் கைமாறு செய்ய விரும்புகிறேன். உன்னை என்னுடனே என் நாட்டிற்கு அழைத்துச் சென்று என் உயிருக்குயிரான தோழனாக உன்னை அருகிலே வைத்துக் கொள்வேன். வருகிறாயா? சம்மதமா? உலகமெல்லாம் புகழ் பரவிய பெரிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாகிய தங்களின் நட்பு இந்த ஏழை வீரனுக்கு கிடைப்பது என்றால் அது நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம்தான். ஆனால் மன்னரே, தங்களுடன் வருவதற்கில்லை. சந்தர்ப்பம் சரியாக இல்லை. மேலும் எங்கள் அரசரும் அதற்கு சம்மதிக்க வேண்டும். உங்கள் அரசரை சந்திக்க முடிந்தால் அவசியம் உன்னை என்னுடன் அனுப்பும்படி கோருவேன். ஆனால் அவரை எங்கே எப்படி சந்திப்பது என்பதுதான் தெரியவில்லை. தங்களை யுத்த கல யுத்த களத்தில் சந்திப்பதாக எங்கள் அரசர் உங்களுக்கு செய்தி அனுப்பியிருந்தாரே. ஆம், துரதிருஷ்டவசமாக சம்பவங்கள் அப்படி அமைந்துவிட்டன. சரி, எப்படியும் முயன்று பார்க்கிறேன். உன் பெயர் என்ன? அமரசிம்மன். சிறிது நேரத்தில் ஜீலம் நதியில் சுழலின் குறுக்கீடு இல்லாத பத்திரமான வழியில் படகு ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதில் ஆழ்ந்த சிந்தனை தேங்கிய முகத்தினனாய் மன்னர் அலெக்சாந்தர் அமர்ந்திருந்தார். பாசறைகளின் பரபரப்பான சூழ்நிலையிலிருந்து சற்று ஒதுங்கிய உயரமான இடத்தில் அமைந்த ஒரு அழகிய பெரிய கூடாரம். அதன் உச்சியிலே கம்பீரமாக பறந்த கிரேக்க நாட்டு பட்டுக்கொடி வானத்தை எட்டி தொட்டு கொண்டிருந்தது. கூடாரத்தின் உள்ளே கிரேக்க நாட்டு சிற்பிகள் அற்புத சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைந்திருந்த அழகிய ஆசனம் ஒன்றில் மன்னன் மகா அலெக்சாந்தர் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். அவனுக்கு அருகிலே சரியாசனத்தில் வீர புருஷ புருஷோத்தமனும் அமர் வீற்றிருந்தான். மன்னர் இருவரும் மனம் விட்டு பேசி அளவளாவிக் கொண்டிருந்தார்கள். அலெக்சாந்தர் பேசினான். புருஷோத்தமரே, யுத்தத்திலே தங்களிடம் கைப்பற்றிய பொருள்கள் அத்தனையும் திருப்பிக் கொடுத்து விட்டேன். இப்பொழுது தங்கள் நண்பன் என்ற முறையில் ஒரே ஒரு பொருளை தங்களிடம் யாசிக்கிறேன். தயவு செய்து கொடுக்க வேண்டும். மன்னர் மன்னரே, யாசிப்பது என்ன? நட்புரிமையுடன் கட்டளையிடுங்கள், கொடுக்க காத்திருக்கிறேன். இல்லை நண்பரே, கெஞ்சித்தான் கேட்கிறேன். நான் தங்களிடம் கேட்பது வேறு ஒரு பொருள் எதுவும் இல்லை.
தங்கள் படையைச் சேர்ந்த ஒரே ஒரு வீரனைத்தான் அனுப்பும்படி கோருகிறேன். அதற்கு காரணத்தையும் சொல்கிறேன். முதலில் சுமார் ஒரு வாரத்திற்கு முன் வேவு பார்ப்பதற்காக நானே இந்த ஜீலம் நதியை கடக்க முயன்றேன். இந்த நாட்டிலே பொதுமக்களும் போர் வீரர்களும் தான் நாட்டுப்பற்றும் ராஜவிசுவாசமும் உடையவர்கள் என்று நினைத்தேன். ஆனால் உணர்ச்சியற்ற வெறும் ஜடப்பொருளாகிய இந்த ஜீலம் நதி கூட இந்த நாட்டின் பகைவன் என்ற முறையிலே என்னிடம் பகைமை பாராட்டி என் படகை மூழ்கடித்தது. சுழலில் அகப்பட்டு தவித்த என்னை அமரசிம்மன் காப்பாற்றினான். பிறகு வலிய வந்து அகப்பட்டு கொண்ட எதிரியாகிய என்னை திருப்பி அனுப்பிவிட்டான். அந்த சம்பவம் தங்களுக்கு தெரியுமா? அந்த வீரனை என்ன செய்தீர்கள்? எப்படி நடத்தினீர்கள்? எப்படி நடத்துவது? எதிரி என்றாலும் ஒரு ஆபத்தில் அகப்பட்டு கொண்ட பொழுதுதான் நம் வஞ்சத்தை தீர்த்து கொள்வது. அந்த வீரன் அவன் கடமையை சரி சரிவரச் செய்ததற்கு என் பாராட்டுதலை பெற்றான். ஆஹா, பகைவனிடத்திலும் கூட தங்கள் பண்பாடு குறையாது நடந்து கொள்ளும் இந்த நாட்டு மக்களே ஒரு தனி ரகமாய்த்தான் இருக்கிறார்கள். புருஷோத்தமரே, இப்பொழுது சொல்லுங்கள், என் உயிரை காப்பாற்றிய அந்த வீரனை என் உயிருக்குயிரான தோழனாக கருதி என்னுடன் அழைத்து போக விரும்புகிறேன். அதில் தங்களுக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லையே? அந்த வீரனுக்கு அவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கவிருக்கிறதா? புருஷோத்தமரே, அது மட்டும் இல்லை. என் திக்விஜயம் முடிந்து என் நாடு திரும்பி அங்குள்ள அனைவருக்கும் நான் அடைந்த அமோக வெற்றிகளைச் சொல்வேன். அள்ளிக்கொண்டு போகும் அளவற்ற செல்வங்களை காண்பித்து அவர்களை ஆச்சரியத்திலே ஆழ்த்துவேன். அதையெல்லாம் காட்டிலும் இன்னும் அதிக பெருமையுடனே நான் அழைத்துச் செல்லும் என் நண்பனை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவேன். அவன் தீரச் செயலையும் நேர்மையான நடத்தையும் பற்றி கூறி என் நாட்டு மக்களை திகைக்க வைப்பேன். தயவு செய்து அந்த வீரனை என்னுடன் அனுப்புங்கள். தங்களுடைய அதிவீரத்தினால் ஆகர்ஷிக்க பெற்றே தங்கள் நட்பை நான் நாடினேன். எனினும் தங்கள் அனுமதியுடன் அந்த வீரனையும் என்னுடன் அழைத்து போகலாம் என்ற ஆசையும் என் உள்ளத்திலே ஆழத்திலே இருந்தது உண்டு என்று நீண்ட பேச்சு பேசி நிறுத்தினான் அலெக்சாந்தர். மன்னர் மன்னரே, இத்தகைய மாபெரும் அதிர்ஷ்டம் அவனுக்கு காத்திருந்தும் அந்த வீரன் தங்களுடன் வருவதற்கு இயலாமல் இருக்கிறது. அவனை இந்த நாட்டு மக்களும் அனுப்பச் சம்மதியார்கள். மேலும் அவன் இந்த நாட்டிற்கு இன்னும் செய்ய வேண்டிய கடமையும் அவனை தடுத்து நிறுத்துகிறது. நண்பரே, ஒரு ஒப்பற்ற வீரனை அனுப்பிவிட வேண்டுமே என்று நினைக்கிறீர்களா? அவனுக்கு பதிலாக தோல்வி என்பதே கண்டறியாத சண்டமாருதத்தையொத்த என் குதிரைப்படையின் ஒரு பகுதியை வேண்டுமானாலும் தருகிறேன். யுத்த வீரன் என்ற முறையிலே அவனுடைய சேவை இந்த நாட்டிற்கு அவ்வளவு தேவை என்று சொல்லவில்லை. அவனிலும் சிறந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் என் படையிலே இருக்கிறார்கள். ஆனால் பின் எந்த முறையில் அந்த வீரன் இங்கு தேவைப்படுகிறான்? இந்த நாட்டு அரசன் என்ற முறையிலே.
அப்படியானால்? ஆம், தங்கள் முன் இதோ இருக்கும் இந்த புருஷோத்தமன்தான் தங்களை வெள்ளத்திலிருந்து மீட்டது. தாங்களே ஆற்றை கடந்து வருகிறீர்கள் என்ற ஒற்றன் மூலம் கேள்விப்பட்டு ஒரு அரசரை அரசன்தான் வரவேற்க வேண்டுமென்று நானே எதிர்க்கரையில் வந்து தங்களுக்காக அன்று காத்து நின்றேன். அளவிட முடியாத ஆச்சரியத்தினால் அலெக்சாந்தர் மன்னரின் கண்கள் அகல விரிந்தன. உணர்ச்சி மிகுதியினால் ஊனுருக உடலுருக உள்ளமெல்லாம் உருக எழுந்து போய் புருஷோத்தமரை அப்படியே ஆர்வத்துடன் கட்டி தழுவிக்கொண்டான். இருவரையும் பிரிக்க முடியாதபடி இணைத்த ஜீலம் நதி அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. கதை இனிதே முற்றிற்று.